ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க FBIயின் வலையில் சிக்கிய அதானி, நீதிமன்றம் அளித்த பிடிவாரண்ட். மோடியின் உயிர் நண்பனான கௌதம் அதானிக்கு அமெரிக்க நீதிமன்றம் வழங்கிய பிடிவாரண்ட். காரணம் என்ன சொன்னால் நேயர்களுக்கு மயக்கமே வந்துடும். கிட்டத்தட்ட $265 மில்லியன் பணத்தை இந்திய அரசு அதிகாரிகள் மற்றும் அரசாங்கத்தில் இருக்கிற பெரும் பதவியில் இருக்கிற புள்ளிகளுக்கு லஞ்சமாக கொடுக்க முயன்றதன் விளைவு FBI அதானியை டார்கெட் செய்தது. இந்தியாவில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அதானி லஞ்சம் கொடுக்குறார். அது இந்தியாவில் இருக்கிற நீதிமன்றம், எங்கே இருக்கிற அரசாங்கம் விசாரிக்கணும். விசாரிக்குமா? அது என்னைக்கு விசாரிச்சிருக்குது? ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற FBI இதை எப்படி விசாரிச்சது? அமெரிக்க நீதிமன்றம் அதானிக்கு ஏன் பிடிவாரம் அந்த அளவுக்கு பண்ண முடியுமா? ஏன்னா லஞ்சம் கொடுத்தது இந்தியாவில், கேஸ் நடக்கிறது அமெரிக்காவில். இது சாத்தியமா? இதில் இருக்கிற சிக்கல்கள் என்ன? அதானி உண்மையில் சிறை செல்வாரா? நடைமுறை சிக்கல் என்ன? இது எல்லாத்தையும் தெளிவாக ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டு ரிப்போர்ட்டாக வச்சுருக்கிறோம் இந்த வீடியோவில். தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது? அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் அதானி பணத்தை பெறார். என்ன சொல்லி பணத்தை வாங்குறார் அப்படின்னா, அடுத்த 20 ஆண்டுகளுக்கு நான் தான் தவிர்க்க முடியாத சக்தியாக இந்தியாவில் இருக்க போகிறேன். இதுக்கு மின் உற்பத்தியில் நான் தான் ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கு எல்லாம் நான் தான் மின்சாரத்தை வழங்குறேன். இதன் மூலியமாக $2 மில்லியன் வரை நாம் சம்பாதிக்கலாம். மில்லியன் இல்லை, பில்லியன், $2 பில்லியன் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஆசை வார்த்தைகளை சொல்லி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாண்ட் மூலியமா அது ஒரு ஸ்கேம்னே சொல்கிறாங்க. அமெரிக்கா FBI நீதிமன்றத்தில் வச்ச குற்றச்சாட்டு. இப்போது அமெரிக்க முதலீட்டாளர்கள் கொடுத்த பில்லியன் கணக்கான பணத்தை இவர் ஆட்டையை போட்டு இந்தியாவில் இருக்கிற அரசாங்கம், அரசுக்கு சார்ந்த பல பேருக்கு பணத்தை கொடுத்துருக்கிறார். இப்போ அதானிக்கு மட்டும் பிடிவாரம் போட்டிருக்கிறாங்களான்னா இல்லை, அதானி கூட சேர்ந்து மொத்தமாக ஒரு 7 பேர் மேலே பிடிவாரம் போட்டிருக்குது அமெரிக்க ஃபெடரல் நீதிமன்றம். இது சிபிஐ கோர்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே ஃபெடரல் FBI தான் விசாரிக்குது. அப்போது அந்த FBIயோட நீதிமன்றம் தான் இப்போது பிடிவாரம் போட்டிருக்கு. அமெரிக்க குடிமக்கள், அமெரிக்காவில் இருக்கிற பெரும் செல்வந்தர்கள், அதானி கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாற போகிறாங்களோ, அந்த ஏமாற்றத்தை அதானி கொடுத்துருவாரோ, நம்மளுடைய மக்களுடைய செல்வங்களை நாம் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற முறையில் உண்மையிலேயே அமெரிக்க அரசாங்கம் அமெரிக்கர்களுடைய நலனில் அக்கறை காட்டி அதானி என்ற திருடனமிருந்து காக்க வேண்டும் என்ற நோக்கில் FBI செயல்பட்டிருக்குது. இது இப்போ தொடங்கின விஷயம் இல்லை. 2023 நியூயார்க் நகரத்தில் கௌதம் அதானியோடைய சொந்தக்காரரான சாகர் அதானியோடைய வீட்டில் FBI ஒரு ரைடு நடத்துது. அதில் அதானிக்கு எதிராக இருக்கிற பல ஆவணங்கள் FBI வசம் போகுது. லேப்டாப், பென்ட்ரைவ், நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸு, இது மெயிலிருந்து நிறைய விஷயங்கள் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பல டிஜிட்டல் ஆதாரங்களை FBI கைப்பற்றுது. இதை வந்து FBI raid அப்படிங்கிறது நாம் எப்படி எடுத்துக்கணும்னா, இங்கே நம்ம இந்தியாவில் சிபிஐ, இடி, வருமான வரித்துறையை வச்சு எதிர்கட்சிக்காரங்களை மிரட்டி பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி ரெய்டுன்னு நினச்சிக்காதீங்க. இது FBI raid. தெளிவாக அவங்க களத்தில் இறங்கினா அவங்க வந்து மூக்கிருந்து போக மாட்டாங்க. இங்கே இடி வந்து ஃபைல் பண்ண 98% கேஸ் எல்லாமே பொய்யா போகுது. எந்த கேஸையும் முழுசாக முடிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியில் FBI ஒரு கேஸை தொட்டால் எத்தனை வருஷம் வேணாலும் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த கேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்க. இது வரலாற்று ஆவணம். FBI வந்து சாதாரண ஆள் கிடையாது. மொசாட்டை விட மிக மிக மோசமான ஒரு பவர்ஃபுல்லான காவல்துறை. கிடைத்த அந்த ஆதாரங்களை வைத்து FBI வந்து தொடர்ந்து அதானியை அப்படியே இன்ச் பை இன்ச்சாக கவனிக்கிறாங்க. FBI உடைய கண்ணில் அதானி எப்படி இருந்துக்கிட்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானிக்கு ஆப்போசிட்டாக அதானி வந்து பங்குச்சந்தையில் ஸ்கேம் பண்ணுறாரு, அதன் மூலியமாக தான் அவர் வந்து பணக்கார லிஸ்ட்டில் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை ஹிண்டன்பர்க் சொன்ன போது ஒரு பிரச்சனை நடந்ததில்லை. அப்போயிலிருந்தே FBI வந்து அதானி மேலே ஒரு கண் FBIக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 4 வருஷமாக அதானியை ஃபாலோ பண்ணி தான் அதானியோடைய பல விஷயங்களை எடுத்து இன்றைக்கி நீதிமன்றத்தில் வச்சுருக்கிறாங்க. நீதிமன்றம் ஆதாரம் இல்லாமல் செயல்படாது. தகுந்த ஆதாரங்கள் இருந்தனால் மட்டுமே இன்றைக்கி வந்து பிடிவாரன் ஃபெடரல் கோர்ட் கொடுத்துருக்கு. அதானி கொடுப்பதாக சொன்ன பணம் எல்லாம் அமெரிக்க பிரஜைகளுடைய பணம். அமெரிக்கா போராடுது தன்னுடைய நாட்டு பிரஜைகளுடைய பணத்தை தேவையில்லாமல் தவறான முறையில் அந்த பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்ணக்கூடாது, அதனால் பெரும் நஷ்டம் அமெரிக்க பிரஜைகளுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால அதானிங்கிறவன் ஸ்கேம் பண்ணுறான், அவன் பல திருட்டு வேலைகளை செய்கிறான் அப்படின்னு வெளிச்சத்தை போட்டு அங்கே இருக்கிற இன்வெஸ்டர்ஸுக்கு காட்டியிருக்குது அமெரிக்க FBI. இதன் நடுவே அதானியுடைய பங்குச்சந்தை மிக மிக சரிவை சந்தித்திருக்குது. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு கீழே ஃபுல் டவுன் ஆயிடுச்சு அதானியுடைய பங்குகள். இதனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா வளர்ச்சி வளர்ச்சி அதானிக்கு எந்தெந்த வகையில் அதானிக்கு கடன் கொடுக்க முடியுமோ எல்லா வகையிலையும் கொடுத்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து வச்சுருக்கிறாங்க அதானிக்கு கடன். இப்போ அதானி மட்டும் திவால் அப்படின்ற கண்டிஷன் வந்துருச்சு, கிட்டத்தட்ட அப்படி தான் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இந்திய பொருளாதாரமே இன்றைக்கி கேள்விக்குறியாக்கும். நம்ம நாட்டில் பாஜக ஆளும் அரசாங்கம், மோடி, அமித்ஷா எதையும் இது வரைக்கும் வாயே திறக்கலை. அதானிக்கு எதிராகவோ அதானி குறித்து நல்லது கெட்டது எதையுமே அவங்க பேச தயாராகவே இல்லை. இந்திய மக்களுடைய வரி பணத்தை கிட்டத்தட்ட முக்காவாசி பணத்தை அதானிக்கு தான் கொடுத்துருக்குறோம் கடனாக. அப்போது அதானியோடைய சரிவு என்பது இந்தியாவின் சரிவுக்கு ஒப்பானது. அப்போது இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்கணும் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் எடுக்கணும். ஆனால் இவங்க ராகுல் காந்தி அதானியை பற்றி பேசினா கூட ஓம் பிர்லாவுக்கு எல்லாம் பொச்செல்லாம் எரியும். நீங்கள் அதானியை பற்றி பேசவே கூடாது, அதானிக்கு நீங்கள் சம்பந்தமே இல்லை, நீங்கள் எதுக்கு அதானியை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு ஓம் பிர்லா கேட்பான். மொத்தத்தில் திருடனுக்கு துணை போகும் மோடி, மோடி அரசாங்கம். அதானி என்பவன் திருடன், அவனை கைது செய்யுங்கள்னு சொன்ன வேட்டி கூட அதானியை பற்றி சொல்ல, அதானியை பற்றி பேச, அதானியை பற்றி விசாரிக்க இன்றைக்கி காங்கிரஸ் தன்னுடைய எதிர்க்கட்சி செயல்பாட்டை சிறப்பாக செஞ்சுருக்குது. என்ன சொல்லுது காங்கிரஸ் அப்படின்னா, நாடாளுமன்ற கூட்டு விசாரணை வைக்கணும் அதானி மேலே அப்படின்னு காங்கிரஸ் வலியுறுத்திருக்குது. உண்மையிலேயே காங்கிரஸ் வந்து கரெக்டாக தன்னுடைய எதிர்க்கட்சி நிலைப்பாடை சரியாக செஞ்சிட்ருக்குது. முதலாளிக்கு துணை போயிட்டு குஜராத்திக்கு சாம்பிராணி போடுற வேலையை மோடி செய்கிறார். என்னென்ன FBI சொல்லுது குற்றம் அப்படின்னு பார்த்தா, இந்த லஞ்ச பணம் குறித்து அவங்களுக்கு எந்த ஒரு தெளிவையும் கொடுக்கல. யாருக்கு? அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு எந்த ஒரு தெளிவையும் கொடுக்கலை.
அதே மாதிரி செபியில் பல பொய்களை சொல்லியிருக்கிறாரு. பிஎஸ்சி என்எஸ்சி பங்குகளிலும் பல பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கிறாரு. பல டிஜிட்டல் ஆதாரங்கள் எங்கள் வசம் உள்ளது. இந்த அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்ததில் பொய்யான பல வங்கி கணக்குகளை தொடங்கி பல பல பேரில் தொடங்கி ஃபோன் மூலியமாக டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த எல்லா ஆவணங்களும் எங்களிடம் உள்ளது. அதனால் தான் நாங்கள் பிடிவாரன் போட்டிருக்கிறோம். சூழலை அறிந்த ஃபெடரல் கோர்ட் அதானிக்கு பிடிவாரன் போட்டிருக்கு. இப்போ நாம் கேட்கலாம், இடி என்ன செய்யுது, சிபிஐ என்ன செய்யுது? ஆத்தூரில் இருக்கிற ஏழை விவசாயிகள் மேலே உங்களை இடி பாயும், உங்களுடைய சட்டம் பாயும். ஆனால் அதானிக்கு மட்டும் தூபம் காட்டுமா? ஏன் நீங்கள் எல்லாருமே பாஜக என்கிற அரசிற்கு கொத்தடிமைகளாக இருக்கிறீங்க. சிபிஐயும் இடியும் இது வரைக்கும் என்ன விசாரித்து கிழிச்சிங்க? ஒன்றும் கிடையாது. இவ்வளோ பிரச்சனை. ஹிண்டன்பர்க் அறிக்கை ஏற்கனவே கொடுத்து 2020 கொடுத்தப்பயே இதே இடி அதானி மேலே விசாரணை வைக்க வேண்டும் எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னப்பையும் இவங்க வாயை பொத்திக்கிட்டு அமைதியாக இருந்தாங்க. காரணம் நரேந்திர மோடி. யாரால மறுக்க முடியுமா? இந்தியாவுடைய வரிப்பணம் அதிகமாக அதானிக்கிட்டு இருக்குது. அதை தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் அதை தடுக்கிறதோ அதை தவறான முறையில் அவர் கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமோ சிபிஐக்கு இல்லை. சிபிஐ வந்து கொத்தடிமையாக இருக்குது. ஆனால் FBI அப்படி இல்லை. FBI யாருடையது? அமெரிக்காவோடது. அமெரிக்க பிரஜைகளுக்கு ஒரு பிரச்சனைனா FBI அங்கே நிற்கும். சிபிஐ என்ன செய்யும், இடி என்ன செய்யும்னா ஆத்தூரில் கோமணத்தை கட்டி இருக்கிற விவசாயிகளை வரவழைச்சி மிரட்டி நிலத்தை புடுங்க பார்க்கும். கட்ட பஞ்சாயத்து செய்ய தான் இடி வச்சிருக்கிறீங்களா பாஜக அப்படின்னு பாஜகவை பகிரங்கமாக கேட்குறோம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுக்கிறதே கிடையாது. அதானி மேலே நீங்கள் ஒன்றுமே கிடையாது. கடந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சார் எதிர்க்கட்சி தலைவர் இதே ராகுல் காந்தி. எல்லாத்துக்கும் மலுப்பல், ஒட்டுமொத்தமாக மலுப்பல். உள்ளபடியே சொல்கிறேன், இந்த அண்ணா ஹசாரேங்கிற அவன் மட்டும் எங்கே இருக்கிறான்னு தெரியல. அவ்வளோ கோபம் வருது நம்மளுக்கு. லோக்பால் லோக்பால்னு உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஆரம்பித்தான். ஒரு வாட்டி எங்களுக்கு கொடுங்க, ஒரு வாட்டி எங்களுக்கு கொடுங்க அரசாங்கத்தை, நாங்கள் இந்தியாவையே மாற்றி கேட்டுறோம், நாங்கள் இந்தியாவையே சுத்த ஏழை சோமாலியா கண்டிஷனுக்கு கொண்டு போயிடுவார் இந்த மோடி. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக இது நடக்கும். ஒரு வாட்டி கொடுத்தாச்சு, மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து கவர்மெண்ட்டை வாங்கவே முடியல. இடி அவங்க கையில், சிபிஐ அவங்க கையில், தேர்தல் ஆணையமும் அவங்க கையில். ஆணையரை நியமிக்கிறதுலேருந்து எல்லா சட்டங்களையும் திருத்துறாங்க, இராணுவ சட்டங்களை திருத்துறாங்க அவங்களுக்கு சாதகமாக. அதன் மூலியமா வந்து ரஃபேல் விமானத்தில் ஊழல் பண்ணுறாங்க. இன்னும் பிரான்ஸில் கோர்ட்டில் விசாரணை நடந்துட்டு இருக்குது, அவங்க வெயிட் பண்ணுறாங்க.
இங்கே இருக்கிற ஹோம் மினிஸ்ட்ரி அதுக்கு வந்து ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து அதானியோடைய பிரச்சனை மட்டும்தான் நம்மளுக்கு வெளியே வருது. இது மாதிரி பல பிரச்சனைகள் வெளிநாட்டில் இவங்க உள்ள புகுந்து பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதானி என்ற ஊழல்வாதி அம்பலப்பட்டு போச்சு. இன்னைக்கு இது வந்து பிரேக்கிங் நியூஸ். எந்த மாதிரி இந்தியாவுக்கு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே இது பிரேக்கிங் நியூஸ். ஏன் அப்படின்னா மோடி தான் அதானியை வளர்த்து விட்டது. மோடி கூட கூட்டிகிட்டே அதானியை திரிஞ்சார் அப்படிங்கிறது உண்மை, யாராலையும் இதை மறுக்க முடியாது. அதனால் இன்னைக்கு அதானியை தூக்கி உள்ள வைக்கிற அளவுக்கு ஒரு பிடிவாரன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு ரஷ்யாவிலையும் இதுதான் பேசுபொருள், ஜப்பான்லேயும் இதுதான் பேசுபொருள், சைனாவிலையும் இதுதான் பேசுபொருள், அமெரிக்காவிலையும் இதுதான் பேசுபொருள். நீங்கள் யூரோப் போனால் கூட யூரோப்லையும் இதுதான் டைட்டில் ஓடிட்டு இருக்குது. மெயின் ஃப்ளாஷ் நியூஸே இதுதான். அதானி மேலே ஸ்கேம், அதானி ஸ்கேம், அதாவது அதானி திருடன் திருடன் திருடனே தான் போட்டு தள்ளுறாங்க. விளைவு என்ன நடந்தது தெரியுமா? கென்யா நாடு அதானி பவர் மூலியமா அவங்களுக்கு போட்டிருந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட $700 மில்லியன் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. டே நீ திருடன், அமெரிக்கா சொல்லிருச்சு இந்த திருடன் கூட எங்களுக்கு சவகாசம் வேண்டாம், ஓடுடா நாயே அப்படின்னு இவங்களுடைய ஒப்பந்தத்தை கென்ய நாட்டு அதிபர் ரத்து செஞ்சிட்டார். கேவலத்திலையும் கேவலம், இந்திய நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய கேவலம் அதானி. கென்யா கிட்ட நம்மளோட ஏழை நாடு அதுக்கிட்ட போய் மூக்கிருந்து நிற்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசாங்கம். ஏன்னா கென்ய நாட்டில் சுத்தமான நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு தெளிவான ஆள் அங்கே ஆட்சி செய்கிறார். சூடு சொரணையோட வெக்கமானத்தோட அங்கே ஆட்சி செய்கிறாங்க. இங்கே நம்ம நாட்டில் எதுக்கெடுத்தாலும் இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறிஸ்துவ எதிர்ப்பு, இந்து இசம், எப்போ பார்த்தாலும் இவனுங்க சாமியை பேசி பேசியே நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதானியை என்ன செய்ய போறீங்க? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்தியா அதானியை அமெரிக்கர்களிடம் ஒப்படைக்குமா? அமெரிக்கா FBI வந்து இந்தியாவுக்குள்ள வந்து அதானியை கைது செய்ய முடியுமா? இது என்ன நடக்கும்? பிடிவாரன் போட்டாச்சு, இப்போ கைது பண்ணணும்ல. அப்போது FBIக்கு இந்தியாவுக்குள்ளே வந்து கைது பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குதான்னா இவங்க FBIயை உள்ளே வர விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க அதானி இதுதான் கவர்மெண்ட்டு, மோடி பொம்மை. இந்தியாவுடைய கவர்மெண்ட்டே அதானி தான். மோடி வந்து ஒரு தலையாட்டி பொம்மை. அதானியை எப்படி எப்படி அசைகிறாரோ அந்த மாதிரி அசைந்து கொடுப்பவர் தான் மோடி. இவங்க விட மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன், அதானி இந்தியாவை தவிர எந்த நாட்டுக்கும் போக முடியாது. எங்கே போனாலும் FBI தூக்கும். மொசாட்டை விட மோசமானவர்கள். அதானி வந்து நான் இல்லை, நாங்கள் எந்த தவறுமே செய்யலை, நாங்கள் சட்ட போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அதானி சொல்கிறார். நாம் என்ன சொல்கிறோன்னா, எந்த திருடுமா செய்த திருட்டை ஒத்துக்கிறான்.
யாருமே ஒத்துக்க முடிய மாட்டாங்க. இவர் கொடுத்த பாண்ட் பேப்பர் இருக்குல்ல, அங்கேருந்து பணம் வாங்குறதுக்கு பாண்டு, அந்த பாண்ட் மூலியமாக தான் வாங்கினார். அதையே ஸ்கேமுங்கிறான் அவன். பணம் வாங்கினதுலேயே பல முறைகேடு இருக்குது. இப்போ இந்தியாவை விட்டு அதானி வெளியே போக மாட்டார். அப்போது அமெரிக்க பிரஜைகளோட பணம் அதானி கையில் இருக்குது. இந்த பணம் மறுபடியும் அவங்களுக்கு போகுமா? கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் நீங்கள் அமெரிக்காவுடைய பணத்தை பூரா வந்து ஸ்கேம் பண்ணியாச்சு. ஏற்கனவே வடக்கன்ஸ் எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள குறி வச்சு மெசேஜ் அனுப்புறது, ஒரு 15,000 கட்டினா உங்களுக்கு 50 லட்ச ரூபா உங்கள் பேங்க்கில் போடுறோம் அப்படின்னு இவங்க சும்மா சொல்கிறது, ஓடிபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை திருடுறது, இந்த திருட்டு வேலையை தான் அவங்களாம் செய்வாங்க. இதே திருட்டு தான், அந்த வடக்கன் செய்கிற அதே திருட்டை தான் இன்றைக்கி அமெரிக்காவில் இந்த திருடன் போய் செஞ்சிருக்கிறார். இந்த திருடனுக்கு துணை போகிற அரசு இந்தியாவில் இருக்கும் வரை அதானி என்ற மகா திருடனை ஒன்றுமே சரியா செய்ய முடியாது. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு மிக மிக தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.